சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. கன்னிமூல மகாகணபதி பகவானே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. மாளிகைப்புறத்து மஞ்சம்ம தேவி லோக மாதாவே சரணமையப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. வனதேவதமாரே சரணமையப்பா. துர்கா பகவதி மாரே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. அநாத ரக்ஷகனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. அம்பலத்தரசனே சரணமையப்பா. அபயதாயகனே சரணமையப்பா. அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. அஷ்டசித்திதாயகனே சரணமையப்பா. அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. அழுதையில் வாசவனே சரணமையப்பா. ஆரியங்காவையாவே சரணமையப்பா. ஆபத்பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணமையப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபர சுகதாயகனே சரணமையப்பா. இதய கமலவாசனே சரணமையப்பா. ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுபவனே சரணமையப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. எண்ணில்லா ரூபனே சரணமையப்பா. எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. எங்கள் குருநாதனே சரணமையப்பா. எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஏற்றுமானூர் அப்பன் மகனே சரணமையப்பா. ஏகாந்த வாசனே சரணமையப்பா. ஏழைக்கு அருள் புரியும் ஈசனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா மாணிக்கமே சரணமையப்பா. ஓம்கார பரபிரம்மமே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. கண் கண்ட தெய்வமே சரணமையப்பா. கம்பங்குடிக்குடையநாதனே சரணமையப்பா. கருணாசமுத்திரமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. சபரிகிரி வாசனே சரணமையப்பா. சத்ருசம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா. சக்தி வடிவேலன் சகோதரனே சரணமையப்பா. சர்வமங்கலதாயகனே சரணமையப்பா. சரணாகத ரக்ஷகனே சரணமையப்பா. சரணகோஷ பிரியனே சரணமையப்பா. சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. சம்புகுமாரனே சரணமையப்பா. சத்யஸ்வரூபனே சரணமையப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணமையப்பா. சஞ்சலம் அழிப்பவனே சரணமையப்பா. சண்முக சோதரனே சரணமையப்பா.
தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணமையப்பா. நர்தன பிரியனே சரணமையப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணமையப்பா. பம்பை நதி பாலகனே சரணமையப்பா. பரசுராம பூஜிதனே சரணமையப்பா. பக்தஜனரக்ஷகனே சரணமையப்பா. பக்தவத்சலனே சரணமையப்பா. பரமசிவன் புத்திரனே சரணமையப்பா. பம்பாவாசனே சரணமையப்பா. பரமதயாளனே சரணமையப்பா. மணிகண்ட பெருமானே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. வைக்கத்தப்பன் மகனே சரணமையப்பா. கானகவாசனே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. குருவாயூரப்பன் திருமகனே சரணமையப்பா. கைவல்ய பததாயகனே சரணமையப்பா. ஜாதி மத பேதமில்லாதவனே சரணமையப்பா. சிவசக்தி ஐக்கியஸ்வரூபமே சரணமையப்பா. சேவிப்பவர்க்கு ஆனந்தமூர்த்தியே சரணமையப்பா. துஷ்டர் பயம் நீக்குபவனே சரணமையப்பா. தேவாதி தேவனே சரணமையப்பா. தேவர்கள் துயரம் தீர்த்தவனே சரணமையப்பா. தேவேந்திர பூஜிதனே சரணமையப்பா. நாராயணன் மைந்தனே சரணமையப்பா. நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா. பிரணவஸ்வரூபனே சரணமையப்பா. பாபசம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா. பாயசன்ன பிரியனே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. வரப்பிரதாயகனே சரணமையப்பா. பாகவதோத்தமனே சரணமையப்பா. பொன்னம்பலவாசனே சரணமையப்பா. மோகினி சுதனே சரணமையப்பா. மோகன ரூபனே சரணமையப்பா. வில்லன் வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணிகண்டனே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திரமூர்த்தியே சரணமையப்பா. சச்சிதானந்த ஸ்வரூபமே சரணமையப்பா. சர்வாபீஷ்டதாயகனே சரணமையப்பா. சாஸ்வத பதம் அளிப்பவனே சரணமையப்பா. 18ஆம் படிக்குடையநாதனே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல விதமான குற்றங்களையும் பாவங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிஹர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.